திருவள்ளை மாவட்ட சட்டத்தரணி சங்கத்தின் ஆதரவு ஜனாதிபதிக்கு என்ற ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை பிழையான முறையில், அதாவது திருகோணமலை சட்டத்தரணி சங்கத்தினால் எடுக்கப்படாத ஒரு தீர்மானத்தினை எடுக்கப்பட்டதாக கூறி மக்களை பிழையாக வழிநடத்தும் வகையில் அந்த செய்தியை வெளியிட்டிருந்தார்கள். எனவே இந்த மாதிரியான ஒரு பொய்யான அதே போல பிழையான செய்தியை வெளியிட்டு மக்களை பிழையான முறையில் வீரகேசரி பத்திரிகையாளர் வழிநடத்தியிருக்கின்றது.
சில சட்டத்தரணிகளால் தனிப்பட்ட முறையில் தெரிவிக்கப்பட்ட கருத்துக்களை சட்டத்தரணிகள் சங்கத்தின் சார்பில் தெரிவிக்கப்பட்டதாக நேற்றைய தினம், அதாவது ஆகஸ்ட் மாதம் 2024ஆம் ஆண்டு 5ஆம் திகதி வெளியிடப்பட்ட செய்தி தலைப்பை அடிப்படையாக கொண்டு அதற்கு மறுப்பு தெரிவிக்கும் வகையில் இன்றைய இந்த ஊடக சந்திப்பானது இடம்பெற இருக்கின்றது.
இலங்கையின் அதி கௌரவ அதிமேத ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க அவர்கள் திருகோணமலையில் ஒரு விஜயத்தை மேற்கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் திருகோணமலை சட்டத்தரணி சங்கத்தில் அங்கத்துவம் வகிக்கின்ற சில தனிப்பட்ட சட்டத்தரணிகள் தனிப்பட்ட அரசியல் அபிலாஷைகளுக்காக ஜனாதிபதி அவர் அதி கௌரவ ஜனாதிபதி அவர்களை சந்தித்திருந்தார்கள். இவ்வாறு சந்தித்ததன் பின்னர் அடுத்த நாள், அதாவது 2024 ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி வெளியான வீரகேசரி பத்திரிகை நாளேட்டினுடைய முற்பக்கத்தில் இவ்வாறு ஜனாதிபதி அவர்களை சந்தித்த திருகோணமலை மாவட்ட சில சட்டத்தரணிகளுடைய போட்டோ புகைப்படத்தை வெளியிட்டு திருவள்ளை மாவட்ட சட்டத்தரணி சங்கத்தின் ஆதரவு ஜனாதிபதிக்கு என்ற ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை பிழையான முறையில், அதாவது திருகோணமலை சட்டத்தரணி சங்கத்தினால் எடுக்கப்படாத ஒரு தீர்மானத்தினை எடுக்கப்பட்டதாக கூறி மக்களை பிழையாக வழிநடத்தும் வகையில் அந்த செய்தியை வெளியிட்டிருந்தார்கள். மற்றும் ஏனைய அங்கத்தவர்கள் திருகோணமலை சட்டத்தரணி சங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற வகையில் ஜனாதிபதி அவர்களை சந்தித்து கலந்துரையாடவும் இல்லை. அதே போல எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் அதிமேத ஜனாதிபதி அவர்களான ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க அவர்களுக்கு முழுமையான ஆதரவினை வழங்குவதாக எந்த ஒரு தீர்மானமும் அவர்கள் எட்டப்பட்டிருக்கவில்லை. இந்த சூழ்நிலையில் திருகோணமலை மாவட்ட சட்டத்தரணி சங்கத்தினுடைய ஆதரவு ஜனாதிபதிக்கு தலைப்பிட்டு திருகோணமலை மாவட்ட சட்ட சங்கத்தினால் எடுக்கப்படாத ஒரு தீர்மானத்தை எடுக்கப்பட்டதாக கூறி வீரகேசரி பத்திரிகையானது மக்களை பிழையாக வழிநடாத்துகின்ற வகையில் வெளியிட்ட செய்தியானது மிகப்பெரிய பாரதூரமான தவறாகும் என்ற விடயத்தினை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். சங்கத்துக்கு முறையான அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கவில்லை ஜனாதிபதி அவர்களை சந்திப்பதற்கு. எனவே இவ்வாறான சூழ்நிலையில் நடந்திராத ஒரு விடயத்தினை நடந்ததாக கூறி, எடுக்கப்பட்டிருக்காத ஒரு தீர்மானத்தை எடுத்ததாக கூறி பிழையான முறையிலே இந்த செய்தியை வீரகேசரி பத்திரிகை வெளியிட்டிருப்பது ஒரு பாரதூரமான தவறாகும். எனவே இந்த மாதிரியான ஒரு பொய்யான அதே போல பிழையான செய்தியை வெளியிட்டு மக்களை பிழையான முறையில் வீரகேசரி பத்திரிகையாளர் வழிநடத்தியிருக்கின்றது. திருகோணமலை சட்டத்தரணி சங்கமானது வீரகேசரி பத்திரிகை தொடர்பில் எந்தவித செய்தியையும் உத்தியோகபூர்வ முறையில் கொடுத்திருக்கவில்லை. இந்த சூழலில் வீரகேசரி பத்திரிகையானது இவ்வாறான ஒரு செய்தியை, உறுதிப்படுத்தப்படாத ஒரு செய்தியை எவ்வாறு வெளியிடலாம்?
அவ்வாறு வெளியிட முன்னர் முறையாக உத்தியோகபூர்வமாக திருகோணமலை சட்டத்தரணி சங்கத்தினால் இவ்வாறு ஒரு செய்தி தங்களுக்கு தரப்பட்டிருக்கின்ற விடயத்தில் உறுதிப்படுத்தியிருந்தார்களா? உறுதிப்படுத்தாத நிலையில் எவ்வாறு அவர்கள் இந்த மாதிரி ஒரு செய்தியை வெளியிட முடியும்? என வீரகேசரி பத்திரிகையாளர் இது தொடர்பில் உடனடியாக இந்த செய்தியை கைவாங்கி இதே முதற் பக்கத்தில் தாங்கள் 2024ஆம் ஆண்டு 8ஆம் மாதம் 5ஆம் தேதி திருமலை மாவட்ட சட்டத்தரணி சங்கத்தின் ஆதரவு ஜனாதிபதிக்கு என்று வெளியிட்ட செய்தியை கைவாங்கி அதற்கு எங்களால் வெளியிடப்படுகிற மறுபறிக்கையை உடனடியாக அவர்கள் இதே முன்பக்கத்தில் வெளியிட வேண்டும் என்று இந்த நேரத்தில் வீரகேசரி பத்திரிகை கேட்டுக்கொள்கின்றேன். எனவே வீரகேசரி பத்திரிகை மட்டுமல்லாமல் ஏனைய ஊடகங்களின் தொடர்பில் எங்களால் வெளியிடப்படுகின்ற மறுபறிக்கையை உடனடியாக செய்தி பத்திரிகை பிரசுரிப்பதோடு இடைத்தணி ஊடகங்கள் ஒலி ஒளி ஊடகங்களிலும் இதில் ஒளிபரப்ப வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கின்றேன். வீரகேசரி பத்திரிகைக்கு எதிராக நாங்கள் தற்போது ஒரு லெட்டர் ஆஃப் டிமாண்ட் கோரிக்கை கடிதம் ஒன்றினை எமது சட்டத்தரணி சங்கம் சார்பாக அனுப்புவதற்கு தற்போது நாங்கள் தயார் செய்து கொண்டிருக்கின்றோம்.
கோரிக்கை.
எனவே அதாவது இது ஒரு பாரதூரமான செய்தி மாத்திரம் கிடையாது. எங்களது திருகோணமலை சட்ட சங்கத்துக்கு மிகப்பெரிய இழுக்கு ஏற்படுத்துகின்ற வகையில் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள்.
இந்த செய்தியை எங்களுடைய இந்த திருகோணமலை மாவட்ட சட்டத்தரணிகள் சங்கம் வன்மையாக கண்டிப்பதோடு அந்த செய்தியை வெளியிட்ட பத்திரிகையாளர்களுக்கும் இவ்வாறான முறைகேடாக இந்த சட்டத்தரணிகள் சங்கத்தை பாவித்து ஒரு பிழையான முறையில் உத்தரவாதம் அளித்த இந்த சட்டத்தரணிகள் சங்கத்தினுடைய உறுப்பினர்களுக்கு எதிராகவும் நாங்கள் தேவையான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிறோம். எந்த விதமான பக்கச்சார்பும் இல்லாத, எந்த விதமான தொடர்பும் இல்லாத ஒரு நீதிக்காக மட்டும் போராடுகின்ற ஒரு சங்கம். ஒரு ஜனாதிபதி வேட்பாளருக்காக விலை பேசிவிட்டு இந்த சில்லறைத்தனமான இந்த சம்பவத்தினை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம்.